சார், பெண்கள் வேலைக்கு போறத பத்தி உங்க கருத்து என்ன?
பெண்கள் வேலைக்கு போகிறதுனால ஒன்றும் இல்லைம்மா, அது வந்து ஆரோக்கியமான விஷயம், சந்தோஷப்படக்கூடிய விஷயம்.
ம். சரி.
உங்களுக்கு பொருளாதாரம் பெருகுது, பணம் சம்பாதிக்கிறீங்க, எல்லாமே வருது.
ம்.
ஆனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை தொலைச்சிடுறீங்கல்ல. இப்போ வீட்டில் இருக்கும் பொழுது கூட்டுறீங்க, மொழுகுறீங்க, துணி துவைக்கிறீங்க, எல்லா வேலையும் நீங்களே பார்க்குறீங்க.
ம். ஆமா.
அப்போ உங்கள் உடம்பு எப்படி இருக்குது? ஹெல்த்தியாக இருக்குது.
ஆமா.
குழந்தைய பார்க்குறீங்க, எல்லாத்துக்குமே உங்களுக்கு அந்த தாய்மை பருவம் ஆட்டோமேட்டிக்காக அந்த பாசங்கள் எல்லாமே கூடுது. இப்போ பிள்ளைய வீட்டில் விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு வேலைக்கு போகும்போது உங்களுடைய ஆரோக்கியத்தை முழுமையாக இழந்துடுறீங்க.
அத நாங்க இழந்துட்டீங்க. கண்டிப்பா.
பணம் ஒரு பக்கம் வந்தாலும் ஆரோக்கியத்தை இழந்துடுறீங்கல்ல.
கண்டிப்பா சார்.
அவ்வளோ சம்பாதிச்ச ரூபாய் கடைசியில் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் கொடுத்துரும்.
கண்டிப்பா சார்.
இதுதான் உண்மை.
ஆமா சார்.
அது மட்டும் இல்லை, குடும்பம்ங்கிற கட்டமைப்பு உடஞ்சிருது, பாசத்தை இழக்கிறீங்க.
ம்.
அதனால தான் எவ்வளோ பேர் இன்னைக்கு ஆசிரமத்தில் போய் சேர்றாங்க வயசானவங்க.
கண்டிப்பா.
குழந்தைகள் சிறு ஸ்கூலில் போய் சேர்ந்து விட்டுட்டு போயிடுறீங்க. ஸோ அந்த பாசத்தை முழுமையாகவே நீங்கள் இழந்துடுறீங்க.